அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் CM Harish channel. இன்று நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, தங்கத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம ஏற்கனவே நம்ம வீடியோ வந்து SIP பற்றி நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். இப்போ தங்கத்தை பற்றி நம்ம பேச போகிறோம். தங்கம்ன்றது எல்லாருக்கும் ஒரு கனவாக இருக்குது. ஸோ நிலவரம் ஏறி இறங்கிக்கிட்டே இருக்குது. ஸோ நம்மளும் அதை பற்றி கொஞ்சம் பேசலாம் அப்படின்னு தான் இன்றைக்கி உங்களுக்கு இன்றைக்கி சண்டே எல்லாம் ஃப்ரீயாக இருப்பீங்க. ஸோ அதனால் இன்றைக்கி பார்க்கலான்ற மாதிரி பேசிகிட்டு இருக்கோம். தங்கத்தில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தங்கம் எப்படி ஆரம்பிச்சு, நம்ம ஆரம்பத்தில் நம்ம முன்னோர்கள்லாம் வந்து தங்கத்தை நகைகளை கொடுத்தாங்க, சீதனமாக கொடுத்தாங்க, எல்லாமே பண்ணாங்க. ஸோ தங்கம் வந்து ஒரு நல்ல தூய ஒரு உலோகம். அது இன்றைக்கி நமக்கு சேமிப்பாகவும் இருக்குது, எதிர்கால பாதுகாப்பாகவும் இருக்குது. தங்கம் அப்படின்றது வந்து வெறும் ஒரு சேவிங்ஸ் மட்டும் இல்லை, அது நம்மளுடைய குடும்பத்துடைய பெருமை. ஸோ தங்கத்தை நம்ம இப்போ என்ன பண்ணலாம், என்ன செய்யலாம் அப்படின்றத பற்றி பேச போகிறோம். தங்கம் வந்து நமக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஆங்கிலேயர் காலத்துலேருந்து இருக்குது. அதுக்கு முன்னாடி மன்னர் காலத்துலேருந்து இருக்குது. மன்னர் காலத்தில் பார்த்தீங்கன்னா தங்க காயினாக கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ ஆங்கிலேயர் காலத்தில் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் அதே மாதிரி தான் வந்துச்சு, காசுகளாக வந்துச்சு, ரூபாய் நாணயங்களாக யூஸ் பண்ணாங்க. ஸோ இன்றைக்கி வரைக்குமே தங்கம் வந்து ஒரு பெரிய ஒரு வரப்பிரசாதம் தான். ஸோ அதனால் இப்போ தங்கம் வாங்கலாமா வேணாமா அப்படின்றத பற்றி நம்ம இன்றைக்கி நம்ம ஒரு டாப்பிக்காக நம்ம பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி கோல்டு ரேட்டு இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நேற்று பார்த்தீங்கன்னா 14,420 ரூபா இருந்தது. ஸோ அது ஏறி இறங்கி வந்துக்கிட்டே இருக்குது உங்களுக்கு வந்து. இது எப்போ கண்டுபிடிச்சாங்கன்னா எகிப்து காலத்திலே கண்டுபிடிச்சிருக்காங்க. 2450 கிமு 2450 தொடங்கினது இது. இன்னைக்கு வரைக்கும் அது போயிட்டு இருக்கு. கோல்டு ரேட்டு அப்படின்றது இப்போ இன்றைக்கி நம்ம பேசுகிறோம் நம்ம வந்து. ஸோ முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா 2005லேருந்து நம்ம எடுத்துக்கிறோம். 2005லேருந்து 2025 வரைக்கும் நம்ம எடுத்துக்கிறோம். 2005ல் பார்த்தீங்கன்னா 5600 ரூபா நம்மளோட ஒரு பவுன் விலையாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2010ல் அது 16,000 ரூபா மாறுச்சு. 2015ல் அது 22,000 ரூபா மாறுச்சு. ஸோ அதுக்கப்புறம் இன்னைக்கு நிலவரம் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா 96,000லேருந்து 1,10,000 வரைக்கும் போயிருக்கு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 1.34லேருந்து இன்னைக்கு நிலவரம் வந்து 1.15 வரைக்கும் வந்திருக்கு. ஸோ தங்கம் பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு 20 வருஷத்தில் 16,000லேருந்து ஒரு 10 மடங்கு நம்ம ஏறி இருக்கு. ஸோ தங்கம் வந்து என்றைக்குமே ஒரு நிலையான முதலீடு. ஆரம்பத்தில் வந்து பார்த்தோம்னா 9% 11% வரைக்கும் தங்கம் நமக்கு கிடைச்சிருக்கு. ஸோ நம்ம அது மாதிரி ஒரு நிலவரம் இருக்கிறனால இதில் என்ன செய்யலாம் அப்படின்றத பற்றி நம்ம பேச போகிறோம். இதில் வந்து கோல்டில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் இருக்குது. கோல்டை பற்றி நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பற்றிலாம் நம்ம எடுக்கிறோம், நிறைய நம்ம டாப்பிக்கில் நிறைய போல. ஸோ கோல்டு இன்வெஸ்ட்மெண்ட்டில் என்னென்ன இன்வெஸ்ட்மெண்ட் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல் கோல்டாக நம்ம தங்கமாக நகையாக வாங்கலாம். அதுக்கப்புறம் gold ETF. Gold ETFனா நம்ம ஷேர் மார்க்கெட் மூலமாக அந்த டிமேட் அக்கௌண்ட் ஆரம்பித்து வாங்கினோம்னா கோல்டு மியூச்சுவல் ஃபண்டில் போகலாம். அதே மாதிரி கோல்டு ETFஆக வாங்கலாம் உங்களுக்கு வந்து. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காயினாக வாங்குறாங்க. கோல்டு காயின்லேருந்து நம்ம அடுத்து போகலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம என்ன செய்யலாம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தர் 2005ல் ஒரு ஒரு கிராமாக வாங்கியிருந்தாங்கன்னா இன்றைக்கி 2025 வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 240 கிராம் வாங்கியிருக்கலாம். இப்படி ஆவரேஜாக நம்ம பார்த்தாலே அன்றைக்கி பார்த்தீங்கன்னா 300-400 ரூபாலேருந்து ஆரம்பித்து இன்றைக்கி 14,000 ரூபா 15,000 17,000 வரைக்கும் தொட்டுருச்சு. ஸோ அப்படி ஆவரேஜாக வந்து ஒரு 240 கிராம் வாங்கியிருந்தீங்கன்னா இன்றைக்கி நம்மளோட மொத்த முதலீடு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10 லட்ச ரூபா தான் டோட்டலாகவே வந்துருக்கும் உங்களுக்கு. மொத்தமே டோட்டலாக வந்து உங்களுக்கு வந்து. ஆனால் இதோட இன்றைக்கி மதிப்பு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 50 லட்ச ரூபா வரைக்கும் போயிருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தங்கத்தை நம்ம வாங்கலாம். இப்போ நம்ம என்ன செய்யலாம், தங்கத்தை வந்து என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தோம். ஒரு நம்ம பொதுவாக தங்கத்தை எதுக்கு நம்ம சேர்க்குறோம்னா பிள்ளைகளோட எதிர்காலம், அவங்களோட மேரேஜு, அவங்களோட படிப்பு எல்லாத்துக்காகவும் நம்ம தங்கத்தை சேர்க்கலாம் வந்து உங்களுக்கு வந்து. ஷேர் மார்க்கெட்டே ஏறி இறங்கிக்கிட்டு இருக்கு. தங்கம் வந்து ஓரளவுக்கு ஸ்டெடியாக இருக்குது. நீங்கள் குறைஞ்ச காலத்தில் தங்கத்தை வாங்கணும்னு நினைக்காதீங்க. இப்போ வாங்கிட்டு நாளைக்கு விற்கிறது அந்த மாதிரி, இல்லை ஒரு மாதத்தில் விற்கிறது, 2 மாதத்தில் விற்கிறது, அது மாதிரிலாம் பண்ணாதீங்க. நீங்கள் வாங்கினீங்கன்னா குறைஞ்சது வந்து ஒரு 2 வருஷமாவது ஹோல்டு பண்ணுங்கள். ஒரு 24 மாதம் நீங்கள் ஹோல்டு பண்ணீங்கன்னா இன்றைக்கி இருக்க பெரிய எக்ஸ்பர்ட் போல சொல்கிறாங்க, நான் சொல்லலை, பெரிய எக்ஸ்பர்ட் சொல்கிறாங்க, இன்றைக்கி 2 லட்ச ரூபா வரைக்கும் போகும்னு சொல்கிறாங்க. அது 6 மாதத்தில் நடக்கலாம், ஒரு வருஷத்தில் நடக்கலாம், ஆனால் கண்டிப்பாக 2 வருஷத்தில் நடக்கும் அது உங்களுக்கு வந்து. இப்போ நகை, இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா நகை வந்து எதுக்காக பயன்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, நகை வந்து இன்றைக்கி நமக்கு அவசர காலத்தில் ஒரு நமக்கு ஏதோ ஒரு தேவைன்னா நம்ம ஒரு அடமானம் வச்சு நம்ம பண்ணிக்கலாம். இல்லை ஏதோ ஒரு நம்ம பிள்ளைகளுடைய மேரேஜுக்கு நம்ம விற்றுட்டு சேல் பண்ணிட்டு பண்ணிக்கலாம். இல்லை நம்மளோட பாதுகாப்பாகவும் அது இருக்கும். நம்ம என்றைக்குனாலும் அது சேஃப்டி நகை இருக்கிறது வந்து உங்களுக்கு வந்து, சரிங்களா? அதனால தான் நான் இந்த மாதிரி ஒரு டைப் சொன்னேன். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கியிருந்தா இப்படி இருக்கும். இப்பயும் ஒன்றும் குறையலை. இப்பயும் நீங்கள் அது மாதிரி நீங்கள் பண்ணலாம். எப்படி பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக 1 கிராம் அப்படின்ற மாதிரி காயின் தான் வாங்கி வைக்கலாம். இல்லைன்னா நீங்கள் என்ன செய்யலாம், பேங்க் மூலமாக எல்லாமே பண்ணலாம். நீங்கள் உங்களோட எங்கே அக்கௌண்ட் வச்சுருக்கீங்களோ அந்த அக்கௌண்ட்லேயே நீங்கள் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்து 100 ரூபாலேருந்து கூட வாங்கலாம். கோல்டு ETFன்னு ஒன்று இருக்குது. கேள்வி ஷேர் மார்க்கெட் பற்றி தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். கோல்டு ETFன்னு இருக்குது, கோல்டு ட்ரேடர் ஃபண்டு. அந்த ஃபண்டில் போயிட்டு நீங்கள் பண்ணலாம். வந்து 100 ரூபாலேருந்து நம்ம தங்கம் வாங்க முடியும். நீங்கள் எவ்வளோ தங்கம் வாங்க, எவ்வளோ நீங்கள் ரூபா போடுறீங்களோ அந்த அளவுக்கு அவங்க அக்கௌண்ட்டில் சேர்ந்துகிட்டே இருக்கும். உங்களுக்கு எப்போ பணம் தேவைப்படுதோ, தங்கம் வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ அப்போ நீங்கள் அதை க்ளோஸ் பண்ணி நீங்கள் ரூபாயாக கொடுத்துருவாங்க, நீங்கள் தங்கமாக வாங்கிக்கலாம். இதில் என்ன அதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம்னா, நம்ம நகையாக வாங்கினோம்னா அது செய்கூலி சேதாரம்லாம் போக நமக்கு அதோட மதிப்பு குறையும். இதில் அப்படி இல்லை, என்ன நீங்கள் வாங்கியிருக்கீங்களோ அந்த ரேட்டில் வந்து உங்களுக்கு நீங்கள் அன்னைக்கு ரேட்டு கிடைக்கும். உதாரணத்துக்கு இன்றைக்கி நீங்கள் 10,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க, நீங்கள் க்ளோஸ் பண்ண போகும்போது ஒரு 15,000 ரூபாய் இருக்குது. அந்த 15,000 ரேட்டுக்கு எந்த வித செய்கூலி சேதாரமும் உங்களுக்கு கிடைக்கும். என்ன ஒன்று, அந்த டைமில் உள்ள டேக்ஸ் மட்டும் நீங்கள் கட்டுற மாதிரி வரும். உங்களோட அசல் போக பாதி லாபத்துக்கு மட்டும் நீங்கள் டேக்ஸ் கட்டுற மாதிரி. உங்கள் டேக்ஸ் ஸ்லாப்ல இருந்தீங்கன்னா தேவைப்படும், நீங்கள் டேக்ஸ் ஸ்லாப்ல இல்லைன்னா அது தேவைப்படாது, சரிங்களா? இதுதான் தங்கத்தில் வந்து உள்ள முக்கியமான ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு வந்து. இப்போ தங்கத்தை பற்றி நம்ம பேசுகிறோம். தங்கத்துலேயும் ரிஸ்க் இருக்கா? ரிஸ்க் இருக்குது. ஆனால் பெரிய அளவு ரிஸ்க் கிடையாது உங்களுக்கு. ஏன்னா இன்றைக்கி ரேட்டு ரொம்பையும் வந்து தங்கம் வந்து இறங்காது. தங்கம் எதனால் இந்த மாதிரி நம்ம ஏறி இறங்குதுன்னு நிறைய பேருக்கு தெரியாது. தங்கம் வந்து இப்போ எதனால் ஏறி இறங்குதுன்னு நமக்கு தெரியாது. ஆனால் நம்ம அது எதனால் ஏறி இறங்குன்னு நான் சொல்லிடுறேன் உங்களுக்கு. இப்போ உலகத்தில் வந்து உலக மார்க்கெட்டோட நிலவரம் தான் தங்கம். எல்லாமே மார்க்கெட்டை பொறுத்தா இருக்குது. உலகத்தில் ஏதாவது ஒரு பெரிய அளவில் ஒரு போர் நடக்குதுன்னா அதனால ஏறி இறங்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா டாலரோட மதிப்பு வச்சு தான் தங்கம், டாலர் ஏறி இறங்குனாலும் இறங்கும். அதே மாதிரி நம்மளோட கல்யாண சீசன்கள் அந்த மாதிரி இருந்தாலும் நமக்கு தங்கம் ஏறி இறங்கும். ஸோ இந்த காரணங்களால தான் தங்கம் ஏறி இறங்கி ஏறி இறங்கி போயிட்டே இருக்குது. சரிங்களா? இப்போ அதனால் நம்ம ஆரம்பத்தில் நீங்கள் தங்கம் எல்லா வீட்டுகளில் கல்யாணத்துக்கு எல்லாத்துக்கும் போட்டிருப்பாங்க. ஆனாலும் இனிமேல் நீங்கள் நம்ம இந்த வீடியோ பார்க்குற புதுசாக யங் ஏஜ்லேயே ஆரம்பிச்சிருங்க. ஒரு சின்ன வயசுலேருந்தே நீங்கள் ஆரம்பிச்சிருங்க. நீங்கள் உங்கள் வேலைக்கு போனோடனே ஆரம்பிச்சிருங்க தங்கம் வாங்குறத. கொஞ்சம் கொஞ்சமாக வாங்குங்க. அப்படிங்க ஒரு 10 வருஷம் 15 வருஷம் அப்படின்னு வாங்கினீங்கன்னா, கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கினீங்கன்னா 10 வருஷம் 15 வருஷம் அது ஒரு பெரிய முதலீடாக நமக்கு வந்து வளர்ந்துருக்கும். ஸோ இதில் வந்து நான் தங்கத்தில் வந்து நிறைய டைப் இருக்குது. நம்ம நகையாக வாங்குகிறோம், கோல்டு காயினாக வாங்குகிறோம், அதுக்கப்புறம் வந்து EDF வாங்குகிறோம், மியூச்சுவல் ஃபண்டாக வாங்குகிறோம். ஏதோ ஒரு வழியில் நீங்கள் வந்து இந்த வழிகளில் நீங்கள் வந்து வாங்கி நீங்கள் கோல்டை வந்து நீங்கள் வாங்கினீங்கன்னா கோல்டு உங்களுக்கு அது ஒரு சேவிங்ஸாக இருக்கும். அது போக இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நிலவரம் ஏன் ஏறி இறங்குன்னா அமெரிக்காவோட பிரச்சனைகள்னால இந்த தங்கங்கள் ஏறி இறங்கிட்டு இருக்கு. இந்த நிலவரத்தில் நீங்கள் இப்போ இருந்து வாங்க ஆரம்பிங்க. அதே மாதிரி தங்கம் குறையட்டும் குறையட்டும் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அது மறுபடியும் ஏறத்தான் செய்யும். அதனால் நீங்கள் ஒரு டார்கெட் வச்சுருக்கீங்க, இன்றைக்கி 1,10,000 ரூபா போய்கிட்டு இருக்கு அப்படின்னா நீங்கள் 1,05,000 நினச்சிங்கன்னா அந்த 1,05,000 வரும்போதே வாங்கிருங்க. அப்படி வாங்கினீங்கன்னா தான் நமக்கு வந்து ரேட்டு வந்து நமக்கு ஆவரேஜாக கிடைக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கினீங்கன்னா இந்த ரேட்டு வந்து வித்தியாசங்கள் வராது. அதனால் வந்து கோல்டு வந்து நமக்கு என்றைக்கு ஒரு நல்ல முதலீடு. அதனால் இப்போ நீங்கள் ஷேர் மார்க்கெட் கூட கொஞ்சம் இந்த ஒரு 2 வருஷமாக சரியாக இல்லை. ஆனால் கோல்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி போன வருஷத்துலலாம் பார்த்தீங்கன்னா கோல்டோட நிலவரம் டபுள் ஆயிருக்கு. ஸ்டார்டிங்கில் ஒருத்தர் வந்து 2025 ஸ்டார்டிங்கில் 50,000 ரூபாயில முதலீடு பண்ணியிருந்தாருன்னா அது 2025 கடைசியில் 1 லட்சமாக மாறி இருக்கு. இந்த 2026 ரொம்ப ஆசிலேஷன் ஆகிட்டு இருக்கு. இப்போ சில்வர் அதுக்கடுத்து இருக்குது. சில்வரை பற்றி நம்ம இன்னொரு இதில் பார்ப்போம். ஆனால் சில்வர் யாரும் பண்ண வேணாம். சில்வரில் வந்து நிறைய வந்து மார்க்கெட் நிலவரங்கள் வந்து ஏறி இறங்கிட்டே இருக்கனால நம்ம அது வந்து ஒரு மெட்டலாக மட்டும்தான் பார்க்கணும். ஆனால் தங்கம் அப்படி இல்லை. தங்கம்ன்றது வந்து ஒரு பாதுகாப்பான முதலீடு. அதனால் தங்கத்தில் நீங்கள் நிறையா வந்து முதலீடு பண்ணணும். வழிகள் 4 வழிகள் சொல்லியிருக்கேன். ஒன்று, கோல்டை வந்து நம்ம ஃபிசிக்கல் கோல்டாக வாங்கலாம், அதான் நகையாக வாங்கலாம். ரெண்டாவது, அதில் மேக்கிங் சார்ஜஸ் வரும், அது மேக்கிங் சார்ஜஸ் வரும், விற்கும் போது ஒரு இது வரும். ஸோ அதை வந்து நம்ம ரெண்டையுமே பார்க்கணும். அதில் கொஞ்சம் லாபங்கள் குறையலாம். ஆனால் கோல்டு EDF வாங்கினீங்கன்னா என்ன ரேட்டில் நீங்கள் வாங்குறீங்களோ அந்த ரேட்லேயே அன்றைக்கி நமக்கு விற்கிற ரேட்டில் நமக்கு அந்த விற்கிறப்ப நமக்கு அந்த ரேட் கிடைக்கும், உங்களுக்கு கரெக்டான ரேட் கிடைக்கும். என்ன நிலவரம் அன்றைக்கி மார்க்கெட் நிலவரம் போயிட்டுருக்கோ அது கிடைக்கும் உங்களுக்கு வந்து. அதுபோக மூணாவது கோல்டு மியூச்சுவல் ஃபண்ட். இப்போ மியூச்சுவல் ஃபண்ட் பற்றி நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. மியூச்சுவல் ஃபண்டில் நம்ம ஷேர் மார்க்கெட்டோடைய ஈக்விட்டியில் அது பண்ணுறாங்க. அதே மாதிரி கோல்டையும் மியூச்சுவல் ஃபண்டாக நிறைய நிறுவனங்கள் பண்ணுது. அது நிறைய நிறுவனங்கள் இருக்குது. நிப்பான் இந்தியா அந்த மாதிரி நிறைய நிறுவனங்கள் இருக்குது. அது மாதிரி இதில் பண்ணலாம். நீங்கள் ஃபைனான்ஸ் அட்வைசர் கலந்துக்கங்க. அது போக நீங்கள் வந்து கோல்டு வந்து டாலர் இதாக வாங்குறாங்க, பிஸ்கட்டாக வாங்குறாங்க, காயினாக வாங்குறாங்க, ஒரு ஒரு கிராம் காயினாக வாங்கலாம் வந்து. ஸோ இந்த மாதிரி முறைகளில் நீங்கள் வந்து கோல்டை வாங்கணும். கோல்டை வாங்கி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தீங்கன்னா கோல்டு நல்ல ரேட் கிடைக்கும்.
இது நிறைய வெளிநாட்டில் இருக்கிறவங்க பார்க்குறீங்கன்னா அவங்களும் வாங்கலாம். இங்கே நம்ம உள்ளூரில் இருக்கவங்களும் பார்க்குறவங்க வாங்கலாம். குறைஞ்ச வயசில் இருக்கவங்களும் வாங்கலாம், வயசானவங்களும் வாங்கலாம், யார் வேணாலும் வாங்கலாம். இது வந்து ஒரு பெரிய இது கிடையாது. எப்படி ஒரு நிலத்துல ரியல் எஸ்டேட்டில் போய் நம்ம இடத்த போட்டு வாங்கி போட்டு 20 வருஷம் 10 வருஷம் காற்று கிடந்து அதுக்கப்புறம் நல்ல ரேட்டு கிடச்சிருக்கு. அது மாதிரி கோல்டுமே வந்து நீங்கள் கிடைக்கிறப்ப கொஞ்சம் கொஞ்சம் நம்ம பணம் கொஞ்சம் வரும்போது, ஒரு போனஸ் வரும்போது வாங்கலாம், ஒரு சம்பளத்தை கொஞ்சமாக சேவிங்ஸ் எடுத்து வச்சு அதில் வாங்கலாம். இப்படி பல வழிகளில் நம்ம வாங்கலாம். ஆனால் நம்ம போகிறோம், ஓடுறோம், சம்பாதிக்கிறோம், நம்ம விட்டுறோம் இந்த விஷயங்களை வந்து. நிறைய பேர் அதை கரெக்டாக பார்த்து செஞ்சவங்க இன்றைக்கி வந்து இன்றைக்கி சார் சொன்னது மாதிரி ஆனந்த் சின்ன சார்னா அடிக்கடி நமக்கு சொல்கிறாரு. ஸோ 400 கிராம் சேருங்க அப்படின்னாரு, இப்போ 100 கிராம் சேருங்கன்னு சொல்லியிருக்காரு. ஸோ இப்போ குறைஞ்சது ஒருத்தர் வந்து குறைஞ்ச முதலீடாக ஒரு 100 கிராமாவது நம்மளோட முதல் இலக்காக இருக்கணும். 100 கிராம் இருந்தால் கையில் இருந்தால் நம்மளோட வாழ்க்கைக்கு ஒரு பாதுகாப்பாக இருக்கும். நாளைக்கு ஒரு பயம் இல்லாமல் வாழ்க்கையை ஓட்டலாம். சரிங்களா? ஸோ இந்த விஷயங்கள் நம்ம நிறைய விஷயங்கள் பேசணும். ஸோ நம்ம வீடியோ வந்து லென்த்தாக போகும். ஸோ அதனால் நம்ம வந்து இதை முக்கியமானதை வந்து மட்டும் சொல்லிட்டேன். ஸோ கோல்டு என்றைக்கும் கோல்டு தான். அது ஒரு குடும்பத்தோட பாதுகாப்பு, குடும்பத்தோட பெருமை. ஸோ எல்லோரும் வந்து கோல்டை வாங்கி நல்ல வழியில் சேவிங்ஸ் பண்ணி ஒரு நல்ல காரியத்துக்கு நல்ல விஷயங்கள் செய்யணுன்றது என்னுடைய எண்ணம். ஸோ எல்லோரும் கோல்டு வாங்க, எல்லோரும் கோடீஸ்வரனாக ஆகுங்க. Thank you.